அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இது வந்து உங்கள் தோப்பாண்ணா?
நம்ம
தோட்டம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, பச்சையாபுரத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. இதில் வந்து எந்த வகையான செடிகள்லாம் வளர்க்குறீங்க?
கொய்யா,
ஓகே.
அகத்தி ஆட்டு உழுக்கு, பிறகு கீரை,
ம். சரி
அவரைக்காய், வெண்டைக்காய், தக்காளி,
சரி சரி. ஆ. ம்.
கத்தரிக்காய், சீன அவரைக்காய் செடிகள் நல்லா பசுமையாக நிறைய வருகிறது.
சரி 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 சரி.
செடியே சீனி அவரைக்காய் செடி தான் 7 அடி உயரத்துக்கு வளர்த்துருக்கு.
ஆ. ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே சும்மா வந்து மணல் மட்டும் தான் இருக்குது. விவசாயம் இருக்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியாது. இன்றைக்கி வந்து யதார்த்தமாக அந்த பக்கம் வந்தேன், ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தா உண்மையிலே பெருமையாக இருக்குது. இது வந்து எத்தனை ஏக்கர்ண்ணா இருக்குது?
1 ஏக்கர் மொத்தம் எனக்கு 17 ஏக்கர் இருக்குது.
ஒரு ஏக்கர்.
அது 1 ஏக்கரில் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டேன்.
சரி சரி. ஆனால் உண்மையிலே எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. ஆனால் காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. இது உரம் போடுவீங்களா எப்படி தானாகவே நல்லா காய்க்குதுங்களா?
உரம் ஆட்டு உரம் தான், இயற்கை உரம் தான். எனது ஆடுலே இருந்தால் அதனுடைய சாணத்தை தான் போடுறது.
சரி சரி. ம். சரி சரி
நல்லா பச்சை பச்சேர்னு வருகிறது.
சரி சரி. இது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லியுமே இது காய்கறி பறித்து விற்றுருவீங்களா இல்லை வீட்டு?
நம்ம டெய்லி 200 ரூபா 250 ரூபாய்க்கு விற்றுறோம்.
சரி சரிண்ணா. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குங்களா?
தண்ணி சூப்பர் தண்ணி, 2 கிணறுலையும் நல்ல தண்ணி இருக்குது.
சரி சரி. அது போக வேறு என்ன அந்த பன்றிகள்லாம் நீங்கள் வளர்க்குறதா கேள்விப்பட்டேன்.
பன்றி, ஆடு, கோழி, புறாவும் முயலும் வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணம்.
ஆமாம். சரி. ஆ. பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்குது இதில்.
ஆமாம்,
ஏன்னா காசு பணம் சம்பாதிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விவசாயத்தை காக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
விவசாயத்தை பெருக்க வேண்டும்.
ஓகே.
வருங்காலத்தில் விவசாயம் இல்லை என்றால் பிற ஊசி போட்டு தான் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
ம். Right right.
இயற்கையை சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் செய்கிறேன்.
சரி சரிண்ணா. உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊருண்ணா?
பச்சாவரம்
பச்சாவரம் தான். சரி சரி. இப்போ எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? எங்கே தான் இருக்கிறீங்களா எப்படி?
தூத்துக்குடியில் வியாபாரி சங்கத்தில் பொறுப்பாக இருக்கிறேன்.
சரி சரி.
தூத்துக்குடி மாவட்ட வணிக சங்கத்தின் பேரமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன்.
ம். சரி சரி சரி. இது ஆள் போட்டு பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், இங்கே 3 ஆளுகளை போட்டு பார்க்குறேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி, நன்றிண்ணா. ஆ.
நன்றி.
சரி சரி. ம்.